வணக்கம். இப்போ நம்ம திருவண்ணாமலையில் இருக்கோங்க. திருவண்ணாமலை தீபம் அப்போ ஒரு விஷயம் நடக்கும். இது பல பேருக்கு தெரியாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தீப சந்தைங்க. இந்த சந்தையோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டின மாடுகளும் நாட்டு குதிரைகளும் தான் அதிகமாக விற்பனைக்கு வரும். நீங்கள் வந்தால் வாங்கிக்கலாம். மொத்தம் தீபத்துக்கு முன்னாடி ஒரு நாள்லேருந்து அதுக்கப்புறம் ஒரு நாள், அதாவது மூணு நாள் சொல்லுவாங்க, நாலு நாள் அஞ்சு நாள் வரையும் நடக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதியிலேருந்து கூடுது சந்தை. முத நாள் இன்னைக்கு பதினொன்றாம் தேதி இருக்கும். இன்றைக்கே மாடுலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா துவரை மாடுகள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த திருவண்ணாமலை சைடில் நிறைய இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா அலிக்கர் அந்த மாடுமும் நிறையா வரும். அதாவது பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணுக்குட்டியிலேருந்து பெரிய ஜோடி மாடுகளும் நீங்கள் வாங்கிக்கலாம். காளைகளும் வரும், கிடரிகள் ரேராக வரும் நாட்டின மாடுகளில். அதே போல் நாட்டு குதிரைகளும் நிறையா வந்திருக்கு. அதுவுமே உங்களுக்கு பத்தாயிரத்துலேருந்து கிடைக்கும். கறவை கன்றுக்குட்டிகளும் வந்திருக்கு. அதெல்லாம் இருபதாயிரம் பதினஞ்சாயிரத்துலேருந்து கறவை கன்றுக்குட்டிகளும் கிடைக்கும். எல்லாமே இருக்குங்க. இன்னும் நீங்கள் தீபம் அப்போல்லாம் வந்தீங்கன்னா நிறையா இருக்கும். இதோட ஐதீகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மன்னர் காலத்துலேருந்து இந்த